ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் திரு stalin தலைமையிலான திமுக அரசு தடுத்து நிறுத்தி வைத்திருப்பது ஏன்? tamil nadu தேர்தல் ஆணையமும் திமுக அரசும் கூட்டு சேர்ந்து ஊராட்சி தேர்தலை நடத்தாமல் இந்திய அரசியல் சாசனத்தையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அவமதித்துள்ளது. கிழக்கு இந்திய கம்பெனி போல திமுக கம்பெனி ஆட்சி செய்ய விரும்பியே ஊராட்சி தேர்தலை நடத்தவில்லை என்று பார்க்கப்படுகிறது. அதற்காகவே வார்டு மறுவரையறை என்ற பெயரில் நாடகம் நடத்துகிறது திமுக அரசு. வார்டு மறுவரையறைக்கு சுமார் 100க்கும் குறைவான நாட்கள் ஆகும் நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் சும்மாவே இருந்துவிட்டு வருட இறுதியில் 31 டிசம்பர் 2024இல் வார்டு வரையறை அறிவிப்பை வெளியிடுவது நாடகமா இல்லையா?
இந்நிலையில் வார்டு எல்லை மறுவரையறை பணிகளை முடிக்க உத்தரவிடக் கோரி முனியன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வார்டு எல்லை மறுவரையறை பணிகளை முடித்து பட்டியலினத்தவர், பழங்குடியினர் மற்றும் மகளிருக்கு ஒதுக்கப்படும் வார்டுகள் குறித்து முடிவு செய்த பிறகே உள்ளாட்சித் தேர்தல் அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று மனுவில் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் S. S. Sundar, P. Dhanapal ஆகியோரின் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான tamil nadu அரசின் கூடுதல் வழக்கறிஞர் ரவீந்திரன், மாநில தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் ஆகியோர் வார்டு மறுவரையறை மற்றும் மதிப்பீட்டு பணிகள் முடிந்ததும் பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் மகளிருக்கான இடஒதுக்கீடு குறித்து முடிவு செய்யாமல் உள்ளாட்சி தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட மாட்டாது என்று உறுதியளித்தனர்.
ஏற்கனவே பத்திரப்பதிவுத்துறை மோசடிகளின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத திருமதி ஜோதி நிர்மலா சாமி IAS அவர்கள் ஓய்வு பெற்ற உடனே tamil nadu தலைமை தேர்தல் ஆணையர் பதவியில் அமர்த்தி திமுகவின் கிளை அமைப்பாக தேர்தல் ஆணையத்தை செயல்பட வைத்திருக்கிறாரா திரு stalin? மக்களை எதிர்கொள்ள பயமா அல்லது அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள தயக்கமா? உடனே நடத்துங்க ஊரக உள்ளாட்சி தேர்தல்.